Welcome to our Sky Educational Career Guidance YouTube channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற எஜுகேஷன் ரிலேட்டட் வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட்டாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம RVS College of Physiotherapy இந்த காலேஜை பற்றின டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இந்த காலேஜ் சூலூர், Coimbatore டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகிருக்கு. Affiliated to Tamil Nadu Doctor MGR Medical University, Chennai, year of 1993. இந்த காலேஜில் ஆஃபர் பண்ணுற கோர்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Bachelor of Physiotherapy and Master of Physiotherapy. Bachelor of ஃபிசியோதெரபிக்கான எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா +2வில் physics, chemistry, biology or physics, chemistry, botany, சுவாலஜியில் 40% score பண்ணியிருந்திருக்கணும். mpt கோர்ஸ்க்கான எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா bachelor of physiotherapy course நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மாஸ்டர் ஆஃப் ஃபிசியோதெரபியில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். Orthopaedics, neurology and sports physiotherapy. Other facilities என்ன இருக்குன்னு பார்க்கலாம். Library, hospital with medical facilities, lab, lecture hall, auditorium, hostel with studying hall, gym, cafeteria, sports and culturals. இந்த காலேஜில் படிக்கிற எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. And then general OBC community ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப்பும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த college fees details and admission need இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் லோ ஃபீஸில் காலேஜ் அட்மிஷன் நீடு இருக்கிறவங்களும் காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனல் மூலமாக காலேஜ் அட்மிஷன் செய்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ரூபாய் 40,000த்திற்கான சிஎஸ்எஸ் ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது தவிர ஏற்கனவே கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்க ஜாப் நீடு இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க WhatsApp and Telegram channel join and follow பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற வேக்கன்சி அப்டேட் உடனுக்குடன் நீங்கள் வாட்ச் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.